எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். புதிய பாஜக கூட்டணி அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கான நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் சமீபத்துல தாக்கல் செஞ்சாங்க. இந்த பட்ஜெட் யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது? சாதகம் அப்படின்னு குறிப்பா சொல்லிட முடியாது. ஆனா பெரும்பாலான இந்திய மக்களுக்கு இந்த பட்ஜெட் பாதகமாக இருக்குங்க அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மிக முக்கியமாக நடுத்தர வர்க்க மக்களை பெரும் துயரத்துக்கும் தள்ளி இருக்கு அப்படிங்கிறாங்க. இது சம்பந்தமாக இந்த பட்ஜெட்டை விரிவாக பல்வேறு வகைகள்லையும் திறனாய்வு செய்திருக்கிறார் நம்முடைய Ananda Vikatan ஆசிரியரான திரு தி முருகன். எந்த அளவுக்கு நடுத்தர வர்க்க மக்களை பாதிப்படைய செய்திருக்கு, என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருந்தது, அவை எல்லாவற்றையும் எப்படி பூர்த்தி செய்யாம தவறியது இந்த பட்ஜெட், இது சம்பந்தமாக விரிவாக இன்றைய நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் நாம் அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நடுத்தர வர்க்க மக்களின் ஏழு ஆசைகள் தவிடுபொடியாக்கிய nirmala sitharaman. எல்லா விதமான சட்ட விதிகளையும் மதித்து தங்களுடைய ஆசைகளை விருப்பங்களை தியாகம் செய்து ஆனாலும் முறையாக வரி செலுத்துகின்ற நடுத்தர வர்க்க மக்களுக்கு இந்த அரசாங்கம் எதையுமே மிச்சம் வைக்கல அப்படிங்கிறது தாங்க முழுமையான உண்மையா இருக்கு. எப்படிங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா வேற எப்படிங்க சொல்றது அப்படின்னு குமுறுறாங்க மிடில் கிளாஸ் மக்கள்ங்க. அதாவது வருமான வரியை முழுமையாக கட்டிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பணத்துல குடும்பம் நடத்தி கொஞ்சமாவது சேமிச்சு வைக்கலாம் அப்படின்னா அதற்கான வட்டியும் பெரிய அளவுல குறைச்சிட்டாங்க. அது மட்டுமாங்க, அந்த சேமிப்பு முதிர்வடையும் போது அதற்கும் சேர்த்து வரி கட்டணுங்க. சரி, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பங்கு சந்தையில முதலீடு செய்யலாம் அப்படின்னா அதற்கும் தனியா வட்டி கட்டணும். அப்புறம் வீட்டு வாடகை எவ்வளவு உயர்ந்தாலும் வருமான வரி விகிதத்துல வீட்டு வாடகை படிக்கான தள்ளுபடி உயரல. சிரமப்பட்டு கடனை உடனே வாங்கி அதுல புதிதாக வீடு கட்டி அதன் மூலமாக வருமான வரியை விலக்கு பெறலாம் அப்படின்னு பார்த்தா அதற்கும் புதிய வரி விகிதத்துல வாய்ப்பு இல்லாம பண்ணிட்டாங்க மத்திய பாஜக அரசாங்கம். நம்ம நாட்டுடைய கட்டமைப்புக்காக வளர்ச்சிக்காக பெரிய அளவுல வரியாக கொடுப்பது மிடில் கிளாஸ் சமூகமாக இருக்குங்க. ஆனா அவங்களுடைய முதுமை கால அந்த நோய்களுக்காகவோ அதுல சிகிச்சை பெறுவதற்காகவோ இல்ல இன்னொரு பக்கம் கடைசி காலத்துல தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுவதற்காக பென்ஷன் உள்ளிட்ட எதற்குமே வாய்ப்பு இல்லாத ஒரு சமூகமாக மிடில் கிளாஸ் சமூகம் இருக்கு. அப்படிப்பட்ட மிடில் கிளாஸ் குடிமக்களுக்கு இந்த தேசம் எதுவுமே செய்வதில்லை அப்படிங்கிறது தாங்க மிகப்பெரிய துயரம்ங்க. இதுல பார்த்தோம்னாங்க, வெற்றி பெறுவதற்காகவே வாழ்பவர்கள் மேல்தட்டு வர்க்கம், தோற்றுவிடக்கூடாது என்பதற்காகவே தடுப்பாட்டம் ஆடுறவங்க நடுத்தர வர்க்கமா இருக்காங்க. இதுல அடிப்படையான வாழ்க்கை தேவைகள் தங்களுடைய குடும்பத்துக்கு குறைந்தபட்ச மகிழ்ச்சியாவது கொடுத்து விட வேண்டும் என்கிற முனைப்பு, அதற்கான வருமானம் மற்றும் கடன்கள், வீடு, கல்வி, மருத்துவம் என்கிற பாதுகாப்பு, இந்த ஏழு தாங்க மிடில் கிளாஸ் சமூகத்துடைய ஆசைகளா இருக்குமே தவிர வாய்ப்புகளை தேடி தேடி அளவற்ற பணத்தை சேமிக்கணும், அதுல நம்ம வந்து பெரிய லெவல்ல ஆகணும் அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் மிடில் கிளாஸ்க்கு இல்லைங்க. சரிங்க, மிடில் கிளாஸ்னா யாருங்க?
அதுக்கு வந்து சரியான வரையறை அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு உதாரணமா நம்ம சொல்லணும்னா, ஒரு ஹோட்டலுக்கு போன உடனே ஏங்க மெனு கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு விருப்பமான உணவுகளை ஆர்டர் செய்றவங்க பெரும்பாலும் ஹை லெவல் எலைட்டா இருப்பாங்க, மேல்தட்டு வர்க்கத்தினரா இருப்பாங்க. அதுவே எப்பா மெனு கார்டை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல விலையை பார்த்துட்டு கொஞ்சம் கம்மியாகவும் கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருந்தா ஓகே அப்படின்னு பார்த்து குடும்பத்துக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்க பெரும்பாலும் மிடில் கிளாஸ் சமூகத்தினரா இருப்பாங்க. இதுல ஹோட்டலுக்கே போகாம அளவாக வீட்டிலேயே சமைத்து அங்கேயே உண்பவர்கள் பெரும்பாலும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய வர்க்கத்தினரா இருப்பாங்க. அப்புறம் பைக்கோ காரோ வாங்குறப்ப பெரிய பெரிய பிராண்டுகள் என்ன அப்படின்னு தேடி போய் அதை வாங்குறவங்க பெரும்பாலும் ஹை கிளாஸா இருப்பாங்க. இந்த பைக்கு இந்த காரு நல்ல மைலேஜ் கொடுக்குங்களா, நீண்ட காலம் உழைக்குங்களா, எங்களுடைய பட்ஜெட்டுக்கு கட்டுப்படி ஆகுங்களா அப்படின்னு பாக்குறவங்க பெரும்பாலும் மிடில் கிளாஸா இருப்பாங்க. இதுல இந்த நடுத்தர வர்க்கத்திலேயே பார்த்தோம்னா லோயர், மிடில், அப்பர் அப்படின்னு ரயில் பர்த்துகள் போல எக்கச்சக்கமான வகைகளும் இருக்காங்க. மிடில் கிளாஸை பதற வைக்கும் மூன்று எழுத்து ஜிஎஸ்டி. இன்றைய தேதிக்குங்க நம்முடைய அரசாங்கத்துடைய கல்வி மற்றும் மருத்துவ சேவைகள் அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் தரம் இழந்திருக்கு அப்படிங்கிறது மிடில் கிளாஸுடைய ஒரு எண்ணமா இருக்கு. அதனால ஒரு சரியான கல்வி இல்லை ஒரு சரியான மருத்துவ சிகிச்சைகள் இதெல்லாம் வேணும் அப்படின்னா தனியார் சேவைகளை நம்ம எதிர்பார்க்கலாம், போகலாம், அங்கே போகலாம், நம்பி போகலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்குது. அதில் அவங்களுக்கு ப்ளஸ் ஆகுதா இல்லை உண்மையிலேயே தனியார் வந்து சேவையாகத்தான் செய்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அது தனியாக விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நடுத்தர வர்க்க மக்களை பொறுத்த வரைக்கும் நல்ல கல்வி வேணும், நல்ல மருத்துவம் வேணும் அப்படின்னா டக்குன்னு ஒரு தனியாரை நோக்கி அவங்க போயிடுறாங்க. இதனாலேயே அவங்களுடைய குடும்ப பட்ஜெட்ல அதிக அளவில் பணம் வந்துட்டு ஒதுக்க வேண்டியதாக இருக்குங்க. சரி, இன்னொரு பக்கம் குடும்பத்தை வந்துட்டு உயர்த்தணும், நல்லா சூப்பராக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே தான் அரசாங்கம் ஜிஎஸ்டி அப்படின்னு வந்து வரியை போடுறாங்க. சரிப்பா ஒரு வண்டியை வாங்கலாம், வண்டியை ஓட்டலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் தனியாக வந்துட்டு ஜிஎஸ்டி வரியை கட்டணும். அதுக்கு ஒரு பெட்ரோலை ஊற்றலாம்ப்பா அப்படின்னா அதுக்கு தனியாக கலால் வரியை கட்டணும். சரிப்பா எல்லாம் பண்ணிட்டு குடும்பத்தோட வெளியில போகலான்னு பார்த்தா இருங்க நாங்கள் டோல்கேட் எதுக்குங்க வச்சிருக்கோம் அப்படின்னு அங்கே சுங்க வரி டோல்கேட் கட்டணத்தையும் நம்ம கட்டணும். எல்லா பக்கமும் வரி வரி வரின்னு போனா என்னங்க பண்றது? வரி கட்டுற அளவுக்கு வருமானம் இல்லையே. சரிப்பா காசு சம்பாதிச்சு கொஞ்சம் சேமிச்சு கடனை உடனே வாங்கியாது சொந்தமா ஒரு வீட்டை கட்டலாம் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா வீடுங்கிறது எல்லோருக்குமே ஒரு கனவா இருக்கு இல்லையா, அப்படி வீட்டை கட்டலான்னு பார்த்தா அதுக்கு தனியா முத்திரைத்தாள் வரியை கட்டணும். வீடு வாங்கணும்னா முத்திரைத்தாள் வரியை கட்டணும். அந்த வீட்டு கடனுக்கு அசலும் வட்டியுமா நம்ம இஎம்ஐ மாதாந்திர அளவுல வந்துட்டு கட்டினாலும் கூட புதிய வருமான வரி விகிதத்துல அதற்கு வருமான வரி விலக்கு கிடையாது, சலுகை கிடையாது. இதுல முக்கியமான விஷயமே வருமான வரி எல்லாவற்றையுமே கட்டிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த சொச்ச பணம் இருக்கு இல்லையா, அதை வச்சுதான் ஒட்டுமொத்தமான குடும்பத்தையே நடத்த வேண்டியிருக்குங்க. இதுல முக்கியமா இந்த ஆண்டு பட்ஜெட்டுக்கு முன்னாடி சி ஓட்டர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒரு முக்கியமான ஒரு ஒரு சர்வேவை அவங்க எடுத்திருந்தாங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா அப்படியே வாசிக்கிறேன்.
அந்த கருத்து கணிப்புல குடும்ப பட்ஜெட்டை துண்டு விழாமல் போடுவது பெரும் சிரமமாக இருக்கிறது அப்படின்னு மூன்றில் இரண்டு பங்கு பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது குடும்ப பட்ஜெட் பற்றாக்குறையில செல்லும் பொழுது அவர்கள் செலவுகளை குறைத்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்குங்க. அப்ப என்ன ஆகும், கடைகள்லையும் பெரும்பாலும் பொருட்கள் வந்துட்டு விற்பனை ஆகாம அப்படியே வந்துட்டு தேங்கி நிற்கும். ஏன்னா மிடில் கிளாஸ் போயிட்டு ஈஸியா வாங்க முடிஞ்சாதான் அது ஒரு சுழற்சி ஏற்படும். அதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. மிடில் கிளாஸ் மக்கள் தாராளமா செலவு செஞ்சாதான் பணப்புழக்கம் இருக்கும். அது இன்னொரு பக்கம் பொருளாதாரத்தையும் நிமிரச் செய்யுங்க. கார்ப்பரேட்டுகளுக்கு தாராளம், மிடில் கிளாஸுக்கோ எக்கச்சக்க செக். ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதுங்க இந்த ஆண்டாவது எப்படியாவது வரிச்சலுகைகள் கிடைக்குமா அப்படின்னு தவமா தவ இருந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறது பெரும்பாலான இந்திய மக்கள்ங்க, நடுத்தர மக்கள். ஆனா பெரும்பாலும் அவங்களுடைய கனவுகள் நம்பிக்கைகள் பொய்த்து தான் போயிருக்கு. நம்முடைய இந்திய நாட்டுல பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஆறு விழுக்காடு, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ், அதாவது ரெண்டு புள்ளி இரண்டு நான்கு கோடி பேரு கார்ப்பரேட் மற்றும் வருமான வரி கட்டக்கூடியவர்களாக இருக்காங்க. அதே நேரத்துல நம்முடைய இந்தியாவுடைய வரி வருவாயில நிறுவனங்கள் கட்டக்கூடிய கார்ப்பரேட் வரிகளை விட தனிநபர்கள் கட்டக்கூடிய வருமான வரி அதிகமா இருக்குங்க. அமெரிக்காவில கூட நிலைமை இப்படிதான் இருக்கு. ஆனா சின்ன வித்தியாசம், அங்க தனிநபர்களுடைய வருமானம் அதிகமாக இருக்குங்க. அங்க நாட்டுல நாற்பத்தி மூன்று விழுக்காடு பேர், ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் பேர் வந்துட்டு வரி கட்டுறாங்க. ஆனா நம்முடைய இந்தியாவுல சுமார் டூ பர்சன்ட் மக்கள் தான் வரி கட்டுறாங்க இல்லையா? ஸோ இப்படி குறைந்த வருமானம் கொண்ட நம்முடைய இந்தியா போன்ற நாட்டுல இது நடுத்தர வர்க்க மக்களுக்கு மிகப்பெரிய சுமையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இயற்கையில ஒரு அழகியல் இருக்கு தெரியுங்களா? பூவுக்கு வலிக்காம அதுல இருந்து தேனை எடுக்கும் தேனீக்கள். ஒரு வரிங்கிறது அப்படிதாங்க இருக்கணும். ஆனா நம்முடைய இந்திய நாட்டுல எப்படி சொல்லிட்டா இருக்கு, அப்படியே தேனி வந்து நம்மளை கொட்டுற மாதிரி தான் இங்க வரி வசூல் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா நேர்மையாக வரி கட்டக்கூடிய மிடில் கிளாஸ் மக்கள் மீது வேட்டை நடத்தி வரி வசூலை செய்கிறது நம்முடைய இந்திய அரசாங்கம்ங்க. எகிரும் தங்கத்தின் விலை, உயராத மிடில் கிளாஸ் மக்களின் வாழ்க்கை முறை. பொதுவாகவேங்க தங்கத்துடைய விலையை பொருளாதார அளவுகோலாக பல அம்சங்கள்லையும் பயன்படுத்துவது நிபுணர்களுடைய ஒரு வழக்கமாக இருக்குங்க. அந்த வகையில கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறு அந்த பட்ஜெட்ல பார்த்தோம்னா ஒரு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிப்பவர்களுக்கு வருமான வரி கிடையாதுங்க அப்போதைய நிலைமை. அந்த காலகட்டத்துல தங்கத்துடைய ஒரு கிராமுடைய விலை அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய், வெறும் அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய். அதன் மூலமாக கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தஞ்சு கிராம் வந்துட்டு அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு நம்ம வாங்க முடியுங்க. கடந்த இருபது ஆண்டுகள்ல பணவீக்கம், விலைவாசி உயர்வு அப்படின்னு பல விஷயங்களால எல்லாமே டோட்டலா மாறி இருக்குங்க, எக்கச்சக்கமா உயர்ந்திருக்குங்க.
இன்றைய தேதியில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்த காலகட்டத்துல ஒரு கிராம் தங்கத்துடைய விலை ஆறாயிரத்தி நானூறு ரூபாய். எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. இப்ப நம்ம நூத்தி நாற்பத்தஞ்சு கிராம் தங்கத்தை வாங்கணும்னா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய் வந்துட்டு தேவைப்படுது. எந்த அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட இந்த இருபது ஆண்டுகள்ல எட்டு லட்சம் ரூபாய் வரை வந்துட்டு உயர்ந்திருக்கு. அப்ப அந்த கணக்குப்படி நம்ம பார்த்தோம்னா ஒன்பது லட்சம் ரூபாய் வரை வருமானம் சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்துட்டு வருமான வரி வந்து கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லணும். நீங்க ஒன்பது லட்சம் ரூபாய் சம்பாதிச்சீங்கன்னா உங்களுக்கு வருமான வரி இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா இன்னைக்கு அப்படியா நிலைமை இருக்கு? அதுல மூன்றில் ஒரு பங்கான மூணு லட்சம் வரை நீங்க சம்பாதிச்சீங்கன்னா வருமான வரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் முந்தைய ஆண்டுல ரெண்டரை லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சா வருமான வரி கிடையாதுன்னாங்க. இப்ப கொஞ்சம் ஐம்பதாயிரம் பாவமே அப்படின்னு உயர்த்திருப்பாங்க போல. இது எந்த அளவுக்கு இந்திய மக்களுடைய வாழ்க்கைய பாதிப்படைய செஞ்சிருக்கு, அவங்களுடைய கனவுகளை சிதைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தாங்க. ஒரு பக்கம் வரியெல்லாம் உயர்ந்துகிட்டு இருக்கு, விலையும் உயர்ந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மக்களுடைய வருமானம் அதற்கு ஈடாக உயரவில்லை. பொதுவாகவேங்க வருமான வரியை செலுத்துவோர்ல மிடில் கிளாஸ் மக்கள் தான் அதிக அளவுல செலுத்துறாங்க. முன்னையெல்லாம் பார்த்தோம்னா கார்ப்பரேட் வரிங்கிறது தனிநபர் வருமான வரி கட்டுறாங்க இல்லையா, அதை விட மிக அதிகமாக இருக்குங்க. உதாரணமா சொல்லணும்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது நிதியாண்டுல இந்தியாவுல வசூலான அந்த கார்ப்பரேட் வரி அப்படிங்கிறது வருமான வரியை விட சுமார் ரெண்டு லட்சம் கோடி தாங்க அதிகம். முக்கியமா வருமான வரி செலுத்தக்கூடிய மிடில் கிளாஸ் மக்களுக்கு எந்த விதமான வரி சலுகையும் அளிக்காத மத்திய அரசாங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர்ல கார்பரேட்டுகளுக்கான வரியை தடாலடியாக குறைச்சதுங்க. எந்த அளவுக்குன்னா அதுவரை முப்பது பர்சன்ட் கார்பரேட்டுகளுக்கான வரின்னு இருந்தது, அப்படியே டோட்டலா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு பெரிய அளவுல குறைஞ்சதுங்க. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபருக்கு பிறகு தொடங்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனமாக இருந்தா பதினைந்து பர்சன்ட் கார்ப்பரேட் வரி கட்டினால் போதும் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஒரு பக்கம் பாருங்க, நடுத்தர வர்க்க மக்கள் வரியால கடும் பாதிப்பை சந்திச்சாங்க, அவங்களுக்கு எந்த விதமான சலுகையுமே இல்லை. இன்னொரு பக்கம் பெரிய அளவுல முதலீடு செய்யக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எக்கச்சக்கமான சலுகையை வாரி வழங்கி இருக்கு பாஜக அரசாங்கம். சரி, இதுக்கெல்லாம் என்ன விளக்கங்கள் சொல்றாங்கன்னா, இதனால மிச்சமாகும் நிதியால பெரிய அளவுல நிறுவனங்கள் இங்க நிறைய முதலீடுகள் செய்வாங்க, அதன் மூலமா நம்முடைய நாட்டுல வேலை வாய்ப்புகளும் எக்கச்சக்கமாக பெருகும், இன்னொரு பக்கம் ஏற்றுமதியும் பெரிய அளவுல வந்துட்டு உயருங்க, நம்முடைய பொருளாதாரமும் எக்கச்சக்கமாக மேம்படும். இந்த மாதிரியான காரணங்களுக்காகத்தான் நாங்க இப்படிலாம் வந்துட்டு வரி சலுகை செய்தோம் அப்படின்னு, இந்த நல்ல நோக்கத்துக்காக தான் இதெல்லாம் செய்தோம் அப்படின்னும் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனா யதார்த்தத்துல எதிர்பார்த்த அளவுக்கு நிறுவனங்கள் பெரிய அளவுல முதலீடுகள் செய்யவில்லை. வரி சலுகைகளை பெற்ற நிறுவனங்கள் பெரிய அளவுல முதலீடுகளை செய்யவில்லை. இதனால வேலை வாய்ப்புகளும் பெருகல அப்படிங்கிறது பெரும் துயரம்ங்க.
கொரோனா, கார்ப்பரேட் வரி குறைப்பு, இதனால் இரண்டு லட்சம் கோடி நட்டம். இந்த முடிவால அந்த ஆண்டு கார்ப்பரேட் வரியிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நான்கு நான்கு லட்சம் கோடி ரூபாய் அளவுல அரசாங்கம் வருமானத்தை இழந்ததுங்க. அடுத்த ஆண்டு கொரோனாவுடைய தாக்கம், அதுலயும் எக்கச்சக்கமான பாதிப்பை சந்திச்சது நம்முடைய அரசாங்கம். முக்கியமா கார்ப்பரேட் வரியில சுமார் இரண்டு லட்சம் கோடிய அரசாங்கம் இழந்ததுங்க. அதே நேரத்துல அந்த கொரோனா காலத்திலும் வருமான வரியுடைய அந்த வசூல் மட்டும் குறையவே இல்லைங்க. ஒரு பக்கம் கார்ப்பரேட்டுடைய வரி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் வருமான வரியுடைய வசூல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சு கொண்டே இருந்தது. அதாவது பெரிய வசதி வாய்ப்போடு பெரிய முதலீடுகளோடு இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சுமை குறைக்கப்பட்டிருக்கு. வருவாயே பெரிய அளவுல இல்லாத நடுத்தர மக்கள் மீது எக்கச்சக்கமான சுமையை ஏற்றி விட்டிருக்கு நம்முடைய இந்திய பாஜக அரசாங்கம். எந்த அளவுக்குன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நிதியாண்டுல கார்ப்பரேட் வரியை விட எக்கச்சக்கமாக வருமான வரி, தனிநபர் வருமான வரி அதிகரிச்சிருக்குங்க. அதை எல்லாவற்றையுமே தாண்டி விட்டதுங்க. கடந்த நிதியாண்டிலோ கார்ப்பரேட் வரியை விட வருமான வரி ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுல அதிகரிச்சிருக்குங்க. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா பெரு நிறுவனங்களோ அரசாங்கத்தை ஏமாற்றி கொண்டிருக்க, நம்முடைய அரசாங்கமோ மிடில் கிளாஸ் மக்களை ஏமாற்றி கொண்டு அநீதியும் இழைத்து கொண்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய இன்ஃபோவை பார்த்தீங்கன்னாலே ஆண்டு வாரியாக கார்ப்பரேட் வரிக்கும் வருமான வரிக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை, வேறுபாட்டை உங்களால புரிஞ்சிக்க முடியும். நம்முடைய நடுத்தர வர்க்க மக்களை பொறுத்த வரைக்கும் கார்ப்பரேட்டுகள்கிட்ட வாங்கக்கூடிய வரியை உயர்த்தாம, அவங்க கிட்ட அதிக வாங்காம நடுத்தர மக்கள் கிட்ட மட்டும் வருமான வரியை அதிக வாங்குறது ஏன், அவங்களுடைய வரியை மட்டும் அதிகரிப்பது ஏன் அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வியா இருக்குங்க. கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகை, மிடில் கிளாஸுக்கோ வேட்டு. மத்திய பாஜக அரசாங்கத்தின் இரட்டை முகம். நம்முடைய இந்திய அரசாங்கம் கார்ப்பரேட் வரியை எக்கச்சக்கமாக குறைச்சதால நிறுவனங்களுடைய லாபமும் எக்கச்சக்கமாக அதிகரிச்சிருக்குங்க. எந்த அளவுக்குன்னா தினம் தினம் உயரும் பங்குச்சந்தையுடைய குறியீட்டு எண் கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய லாபம் உயர்வதையும் சுட்டி காட்டுதுங்க. நம்முடைய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் நாடாளுமன்றத்துல சமர்ப்பித்த அந்த முக்கியமான ஒரு அறிக்கைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டுக்கான அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில இந்தியா முழுக்க முப்பத்தி மூணாயிரம் நிறுவனங்களை ஆய்வுக்கு மேற்கொண்டோம். கடந்த மூன்று நிதியாண்டு கால இடைவெளியில இந்திய கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய லாபம் நான்கு மடங்கு உயர்ந்திருக்கு. ஆனா புதிய வேலை வாய்ப்புகளோ சம்பளங்களோ அந்த அளவுக்கு உயரவில்லை என்பதையும் இந்த அறிக்கை சுட்டி காட்டுதுங்க. இதுல கார்ப்பரேட் வரியிலையுமே நிறைய குளறுபடிகளும் இருக்குங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கணக்கின்படி நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய சுமார் பத்து புள்ளி ஏழு லட்சம் நிறுவனங்கள்ல பார்த்தோம்னா சுமார் ஐந்து புள்ளி ஒன்று லட்சம் நிறுவனங்கள் எங்களுக்கு லாபம் கிடைக்கல அப்படின்னு கார்ப்பரேட் வரியே கட்ட கிடையாது. ஐந்து புள்ளி ஆறு லட்சம் நிறுவனங்கள் மட்டும்தான் கார்ப்பரேட் வரியை கட்டினாங்க. இதுல பல நிறுவனங்கள் சிறிய அளவிலேயே கார்ப்பரேட் வரியை கட்டினாங்க. வெறும் ஐந்து பர்சன்ட் நிறுவனங்கள் தான் நம்முடைய இந்தியாவில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் கார்ப்பரேட் வரியும் கட்டுறாங்க. இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆராயவோ இல்ல மற்ற நிறுவனங்களை வரி கட்ட வைக்கவோ எந்த வகையிலையும் ஆக்கப்பூர்வமாக நம்முடைய அரசாங்கம் சிந்திக்கவில்லை, செயல்படவும் இல்லைங்க. இதுல முக்கியமாங்க ஒரு தனிநபர், நம்முடைய இந்திய குடிமக்கள் ஒருத்தர் தன்னுடைய வருமானத்துக்கு வரியை கட்டுறாருங்க. அவர் எவ்வளவு சம்பளம் வாங்குறாரோ அதை கணக்கிட்டு அரசாங்கமும் அவர்கிட்ட வரி வசூல் செய்கிறதுங்க. அவருக்கு நோய் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல குடும்பத்துக்கு உண்மையாலுமே ஏதாவது அத்தியாவசிய செலவுகள் இருக்கா, இல்ல பெரிய அளவுல அவருக்கு கடன் இருக்கா, இப்படி எதை பத்தியும் அரசாங்கம் கவலைப்படுறது கிடையாது. நீ இவ்வளோ சம்பாதிக்கிறியா, உன் சம்பளத்துக்கு இவ்வளோ வரியை கட்டி ஆகணும்ப்பா, இல்லைன்னா ஆக்ஷன் தான் அப்படிங்கிற ரீதியில தான் அரசாங்கம் ஹேண்டில் பண்ணுது. அதே நேரத்துல கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான சலுகைகள் இருக்கு. ஒரு நிறுவனம் தன்னுடைய வருமானத்துல செலவுகளை கழித்து கடைசியா கிடைக்கக்கூடிய லாபத்துக்கு மட்டுமே அவங்க வரியும் செலுத்துறாங்க. இதுல சாமர்த்தியமா கணக்கு காட்ட தெரிஞ்சதுன்னா எக்கச்சக்கமாக வரியும் குறையுங்க. அப்புறம் தனிநபர்கள் எந்த பொருள் வாங்கினாலும் சரிங்க, அதுக்கு தனியா ஜிஎஸ்டி வரியை வந்துட்டு அவங்க கட்டியாகணும். அந்த பணம் அவங்களுக்கு திரும்பவும் வராது. ஆனா நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க செலுத்தக்கூடிய ஜிஎஸ்டியை இன்புட் டேக்ஸ் அப்படிங்கிற வகையில அவர்களால திரும்பவும் பெற முடியும். இதுலயுமே மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறது மிடில் கிளாஸ் பொது ஜனங்கள் தான். நீ என்ன பண்ணாலும் சரி, உன்னுடைய ரத்தத்தை வியர்வையா கொட்டி நீ சம்பாதிச்சாலும் அதுல இந்த அரசாங்கத்துக்கு நீ சாப்பாடு போடணும், அதாவது வரியை கட்டியாகணும். நீ சாப்பிட்றியா இல்லையாங்கிறத எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இவ்வளோ சம்பாதிச்சா இவ்வளோ கட்டியே தீரணும். அதே நேரத்துல வயிறு வளர்க்கக்கூடிய ஒரு சில நிறுவனங்கள் எந்த அளவுக்கு சுரண்டினாலும் சரி, லாபத்தை பார்த்தாலும் சரி, அதுல சில பல சித்து வேலைகளை செய்து லாபம் குறைஞ்சிருச்சு, லாபம் இல்லை அப்படின்னு கணக்கு காட்டினாலும் சரி, அவங்களுக்கு எக்கச்சக்கமான சலுகைகளை வாரி வழங்கும் இந்த அரசாங்கம். இதை எப்படிங்க ஏத்துக்க முடியும் அப்படின்னு குமுறுறாங்க அதே அதே மிடில் கிளாஸ் மகா ஜனங்கள். இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் குறித்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா நடுத்தர வர்க்க மக்களை வதைக்கக்கூடிய இந்த வரி ஏற்றத்தாழ்வுகள் குறித்து நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் எப்பதாங்க பேச போறாங்க? அப்புறம் நம்முடைய இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி புதிய ஆட்சி பொறுப்புக்கு மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் பொறுப்புக்கு வந்திருக்காரு இல்லையா பிரதமராக. வந்த உடனே என்னுடைய அரசாங்கம் எல்லோருக்குமான அரசாங்கம், இங்க வாழக்கூடிய நூத்தி முப்பது கோடிக்கும் மேலான மக்களுக்கான ஒவ்வொருத்தருக்குமான அரசாங்கம் அப்படின்னு சொன்னாரு. அப்படி இருக்குன்னு சொன்னாரு.
ஆனா இங்க இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தாலும் பட்ஜெட்டை பார்த்தாலும் இது எல்லோருக்குமான அரசா அப்படிங்கிற கேள்விகள் எழுவதையும் தவிர்க்க முடியல. மிடில் கிளாஸுடைய கேள்விகள் பிரதமரை நோக்கி இப்படியாகத்தான் இருக்கு. அவங்களுடைய தேவை பதில் கிடையாது, தங்களுடைய கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு, பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய அந்த முடிவு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.